வேண்டும் என்றே திட்டமிட்டு நம்முடைய நிர்வாகி மீது வழக்கு போடுவது சிந்திச்சு பாருங்க நாலாம் தேதி திரு ஸ்டாலின் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினொன்றுல கொளத்தூர் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறார் அந்த தேர்தலில் முறைகேடு நடந்ததாக அப்போ போட்டியிட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் வழக்கு தொடர்றார் அந்த வழக்கின் அடிப்படையிலே உச்ச நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது அதை பற்றி ஒரு பத்திரிகையாவது ஒரு ஊடகமாவது வெளியிட்டாங்களா அண்ணா அதிமுக பற்றி நேற்றைய தினம் நேற்றுக்கு முன்தினம் பத்திரிகையில போடுறீங்க ஒரு நாட்டுடைய முதலமைச்சர் இரண்டாயிரத்தி பதினொன்னு சட்டமன்ற தேர்தலிலே கொளத்தூர் தொழிலே போட்டியிட்ட அவர் அவரை பற்றி விசாரணை எந்த ஊடகமும் எந்த பத்திரிகையும் வெளிப்படுத்தல ரெண்டு மணி நேரம் நடந்திருக்குது நாளை தினம் பதினொன்றாம் தேதி வர இருக்கதாக தர்மத்தை நீங்கள் நாட வேண்டும் பத்திரிகை என்பது ஒரு நடுநிலையா இருக்க வேண்டுமென்றே திட்டமிட்டு அதிமுகவை அவதூறு செய்தியை வெளியிடுவதை நிறுத்திவிடுங்கள் ஏன் மிரட்டுறாங்களா பயமா இருக்க மாட்டேங்க பத்திரிகை ஊடகத்துக்கு ஏன்னா திரு சவுக்கு சங்கர் வீட்டுல மலத்தையும் அங்க இருக்கிற சாக்கடை தண்ணி ஊத்திட்டாங்களே அது போல இந்த ஊடக நிறுவனத்தினுடைய பொறுப்பாளர்கள் மீதும் பத்திரிகை நடத்துகின்ற உரிமையாளர்கள் வீட்லயும் ஏதாவது மலத்தையும் ஏதாவது சாக்கடை தண்ணி ஊத்திடுவாங்க பயமோ என்னமோ நாலாம் தேதி உச்ச வழக்கு நடக்குது அந்த வழக்கை பற்றி எந்த ஊடகமாவது எந்த பத்திரிக்கையாவது செய்தியை வெளியிட்டீங்களா எங்கள் மீது எவ்வளவு வழக்கு போட்டீங்க உங்களோட மீது வழக்கு வந்து விட்டதுல்ல